Taste Daily. Taste the Daily.
Manipur மாநிலத்தில் தொடர்ந்து அமைதியின்மை நிலவுவது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy வேதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மணிப்பூர் மாநிலத்தில் தொடர்ந்து இனக்கலவரம் அதிகரித்து பொது சொத்துக்கள், அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் வீடுகளுக்கு தீ வைப்பது என இரு சமூகத்தினருக்கு இடையே பதற்றம் அதிகரித்த வண்ணம் உள்ளதாக தெரிவித்துள்ள அவர், புதிய அரசு பதவியேற்ற பிறகும் இரு பிரிவினருக்கும் இடையே தொடர்ந்து கலவரம் நடப்பதால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களின் உயிரும் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து எட்டு இரண்டாயிரத்து ஒன்பது ஆண்டுகளில் இலங்கையில் தமிழர்கள் மீது இனப்படுகொலை தாக்குதல் நடத்தப்பட்ட போது அப்போதைய மத்திய மாநில அரசுகள் அமைதியாக வேடிக்கை பார்த்ததாக தெரிவித்துள்ள அவர், அப்போது நடந்தது போல் இல்லாமல் தற்போது மணிப்பூரில் நடைபெறும் இனக்கலவரத்தை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர தேவையான நடவடிக்கைகளை எடுத்து மக்களையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy வலியுறுத்தியுள்ளார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே பத்து நாட்களாக குடிநீர் வராததால் ஆத்திரமடைந்த பெண்கள் காலிக்குடத்துடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருக்கோவிலூர் அருகே அணைக்கட்டு பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் கடந்த பத்து நாட்களாக குடிநீர் வழங்காமல் ஸ்டாலினின் உள்ளாட்சி நிர்வாகம் கிராம மக்களை பாடாய்படுத்தியுள்ளது. பொறுத்து பொறுத்து பார்த்த கிராம மக்கள் பொங்கி எழுந்து திருக்கோவிலூர் கடலூர் பிரதான சாலையில் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்போது அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநருக்கும் சாலை மறியலில் ஈடுபட்ட பெண்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் அடிப்படை தேவையான குடிநீருக்கு கூட போராடும் நிலை ஏற்பட்டு விட்டதாக பெண்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.